ரைட், அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம், ஆயுபோவன். இன்றைக்கு நாங்கள் அந்த வழமை அந்த கிளினிக் மருந்துகள் எடுக்கீங்க. ரைட், அப்போ கிளினிக் சம்மந்தமாக தான் தொடர்ச்சியாக கதைச்சு வந்து இப்போ நேற்று ஒரு பேஷண்ட் வந்துச்சு. மகளை கூட்டிட்டு உம்மா வாரா மருந்து எடுக்க. மகளுக்கு 33 வயசு, டீச்சர் ஒன்று, சரியா? உம்மாக்கு 62 வயசு. வந்து யாருக்கு மருந்து எடுக்காங்கன்னா மகளுக்கு தான். 33 வயசு மகளுக்கு. வருத்தம் என்னண்டா, இடுப்பு நோவும் கால் முழங்கால் நோவும், இதான் வருத்தம், சரியானே? அப்போ இது வந்து இப்போ இது இப்போ கொமன். இது வந்து வீடுகளில் வந்து இப்போ வயசான ஆட்கள் எல்லாம் ஆரோக்கியமா இருக்காங்க. வீடுகளில் தாய்மாரெல்லாம் நல்ல ஹெல்த்தியா இருக்காங்க, ஆரோக்கியமா இருக்காங்க. இந்த பிள்ளைகள் எல்லாம் வந்து வருத்தக்காரர்களா இருக்காங்க. எப்போ வருத்தமா இருக்காங்க? இளம் வயதிலே 30, 28, 35 வருத்தம். நடக்கேலா, கொலஸ்ட்ரால் கூட அவங்களுக்கு. ஆரு இந்த 33 வயசு ஆளுக்கு கொலஸ்ட்ராலும் இருக்கு, நல்ல கொலஸ்ட்ரால். கிட்டத்தட்ட 280, 300 கிட்ட வார அளவு கொலஸ்ட்ரால் இருக்கு. அதோட மூட்டு வருத்தம். இப்போ என்னண்டா நான் சொல்ல வாரது, இப்போ இந்த தாய்மாரெல்லாம் நாட்டுக்கோழியா இருக்காங்க, நாட்டுக்கோழி, சரிதானே? இந்த பிள்ளைகள் எல்லாம் வந்து புரோய்லர் கோழி. இந்த புரோய்லர் கோழி சென்றது இல்ல, புரோய்லர் கோழி மாதிரி இருக்காங்க ஆட்கள். இப்ப என்ன காரணம் இது? இப்ப என்ன நடக்குதுன்னா, அந்த தாய் வந்து இப்போ வார இப்ப இருக்கிற தாய்மாரெல்லாம் அந்த பிள்ளைகளை வந்து நோகாமக்கு வளர்க்காங்க. அந்த தாயே சொல்றா, அப்ப நாம இவ வேலை செய்யணும் சொல்லி சொன்னா, இவ உடம்பு வந்து வேலை செய்யாம வளர்ந்துருக்கு இந்த உடம்பு, அதால இந்த மூட்டுகள் எல்லாம் வந்து உறுதி இல்லை, சரிதானே? வேலை செஞ்சு இப்ப நம்ம நாட்டுக்கோழியை பாருங்க, நாட்டுக்கோழி வந்து இப்ப மேஞ்சி செத்த கோழி இருக்கு தானே, அதுல கால் சந்தை நீங்க சாப்பிடுவ கலட்டுவீங்களா? லேசா சதையை பிச்சு எடுக்கலாமா? கடும் வலு வரைக்கும் என்ன கலட்டையில. பிராய்லர் கோழி ஒரு துண்டு இருந்தா வருது, அந்த தொங்கல் லேசா கடிச்சு சாப்பிடலாம், அப்படித்தானே? அது மாதிரி தான் நம்ம மனிதன் உடம்பும் இப்ப. அதாவது அசையாத உடம்புகள் இருக்கு தானே, அசையாத உடம்புகள். இப்ப நாம ஒரு ஜாயிண்ட்டுக்கு அசைவு கொடுத்தா தான் அந்த ஜாயிண்ட் வந்து வலுவாகும். இந்த வலை இழுக்கிறார்கள், தோணி தள்ளுற அந்த அப்பா மாரெல்லாம் பாருங்க எப்படி இருக்காங்க. இன்னமும் 70 வயசு, நான் கடலுக்கு போறேங்க, சரியானே? அவர் தோணியால போறாரு, போய் உழைச்சிட்டு வாராரு, சரியானே? அப்ப அந்த உடம்பு வந்து வலுவாகுது, இந்த ஜாயிண்ட்டுகள் எல்லாம் வந்து ஸ்ட்ராங் ஆகுறது என்னன்னு சொன்னா அந்த ஜாயிண்ட்டுகளுக்கு பயிற்சி கொடுத்தா தான். இப்ப ஜாயிண்ட்டுக்கு ஒரு பயிற்சியும் இல்லையே. வீட்டுகள்ல மெஷின் தானே அரைச்சி தருது, இடிச்சு தருது, ஜோதிச்சு தருது, எல்லாம் செய்யுது. என்ன நம்ம ஜாயிண்ட்லாம் அப்படி அப்படி இருக்கு. வச்சிருந்து போட்டு என்னை சின்ன ஒரு வேலையை செஞ்சா மணிக்கட்டு நோவுது சார். பபா கிடைச்ச கையை மணிக்கட்டை திருப்பி இல்லை. என்னன்னு கேட்டா பபா வச்சிருந்தபடி வச்சிருந்ததுல இப்ப இந்த மணிக்கட்டு ஒரு நிறைய வந்துட்டு, சரி, அந்த போலே ஒன்று வந்துட்டு வருது, அது ஆபரேஷன் திருப்பி. சரி, இதான் இப்ப நிலைமை. அப்ப அந்த தாய் வந்து நாம என்ன அந்த மகளை நீங்க வேலை செய்யணும், அது செய்யணும்னா தாயே தடுக்கா. எப்படி தடுக்கா? சார், அவ டீச்சர் சார், அவ ரெண்டு பிள்ளை இருக்கு சார் அப்படின்னு சொல்லி சொல்றா. இப்ப நான் நேத்து முந்தின கொழும்பு போனேன். எங்க வீட்டுல ஒரு ஃபேமிலி இருக்கு, அவிசாவளை தமிழ் ஃபேமிலி ஒன்று இருக்காங்க. அந்த மனுஷிக்கு வயசு 53, டீச்சர், சரியானே? மூணு பிள்ளைகள் இருக்கு, ரெண்டு ஆம்பளை பிள்ளை, ஒரு பொம்பளை பிள்ளை. எல்லாரும் பெரிய ஆட்கள், ஏழாம் படிக்க கோர்ஸ் செய்யறாங்க. ஹஸ்பண்ட் வெளிநாட்டுல. அப்ப அந்த டீச்சர் வந்து காலத்துல 4 மணிக்கு எழும்புறா. விடிய எழும்பி அந்த பிள்ளைகளுக்கெல்லாம் அவவே சமைக்க எல்லாம். நான் அவளுக்கு அட்வைஸ் பண்ண போறோம். சரி, அவ எல்லாம் காலத்தை அவ டீச்சர், அவ காலத்துல சமைச்சு காலை சாப்பாடு, பிள்ளைகளுக்கு சாப்பாடு, பகல் சாப்பாடு எல்லாம் செஞ்சு எல்லாம் வச்சு போட்டு, அவங்களோட அம்மாவும் இருக்கா, வச்சு போட்டு அவ வேலைக்கு போறா. அப்ப டீச்சர் வந்து இந்த வேலை செய்யலதான். நம்ம ஊர்ல இருக்கிற டீச்சர் இருக்கா தானே, டீச்சர் இந்த DO, சரியா? என்னன்னு கேட்டா உம்மா சொல்றா, அவ DO sir, அவ வேலைக்கு போகணும் காலத்தால. அவ நல்லா தூங்கி காலத்தால டீ, பெட் டீ, அதுக்கு தான் போறேன். பெட் காஃபி, பெட் டீக்கு தான் போறேன். போய் குடிச்சிட்டு சாப்பிட்டுட்டு அவ வெளிக்கிட்டுட்டு போய் அங்கேயும் போய் சும்மா நிக்கிறேன். அங்கேயும் வேலை பெரிய வேலை இல்லையே. பழைய காலம் மாதிரி எட்டு பாடம் படிப்பிக்கிறதும் இல்லை, பெரிய வேலையும் இல்லை. இப்ப நாங்க எங்கட நான் சாயிரா காலேஜில் படிப்பிச்ச ஒரு 3 வருஷம். அந்நேரம் சாயிரா காலேஜில் நாலு பாடம் நாலு வேளை, பாலிகாவில் நாலு வேளை, எட்டு பாடம் படிப்பிக்கிறேன். ஒன்பது பாடத்துல எட்டு பாடம் படிப்பிக்கிறேன். சரியானே? அப்படிதான் அந்நேரத்துல டீச்சர் மாதிரி படிப்பிச்சேன். இப்ப வந்து ஒன்பது பாடம் தான், நாலு பாடம் தான் படிப்பிக்கிறேன், அல்லது ஆறு பாடம், ஒரு ஃப்ரீ. சரியானே? அப்ப நான் எதை சொல்றேன்னு சொல்லிச்சுன்னா, இப்ப ஏன் இந்த பிள்ளைகள் நாம அந்த கிட்டத்தட்ட நம்ம நோயாளி ஆக்குறோம். இப்ப கடைசியில அவங்க நோயாளி ஆகுறாங்க. அவங்களோட உடம்பு வந்து அந்த ஃபிட் இல்லாம போகுது. அந்த சாப்பிடுற உணவெல்லாம் உடையுது இல்ல. எல்லாருக்கும் பாருங்க, பெருமளவுக்கு லேடிஸுக்கு எல்லாம் கொலஸ்ட்ரால் 33 வயசு, 35 வயசு, 38 வயசு கொலஸ்ட்ரால் கூட இருக்கு. என்ன சாப்பாடு, என்ன சாப்பிடுற? ரோல்ஸ், பெட்டிஸ், என்ன சம்சா, இந்த பின்னரம் டெய்லி இந்த சாப்பாடு. அப்ப சாப்பிட சாப்பிட என்ன சாப்பாடு சாப்பிடுறது? அசைவும் இல்ல, உடல் அசைவு இல்லையே. இப்ப இந்த தாய் தான் கடைக்கும் போறா. சரியானே? மார்க்கெட்டு கடைக்கு போறா, சாமான் வாங்குற, பிள்ளைய கொண்டு கிளாஸுக்கு விடுற, டியூஷனுக்கு கூட்டி போற, கூட்டிக்கார, எல்லாம் அந்த தாய். அப்ப அந்த தாய்மாருக்கு உண்மையா சொர்க்கம் தான். என்ன சொல்லிச்சுன்னா அப்படி வேலை செய்யறாங்க. அடுத்து மனநோவும் இல்லை, பேசுறதும் இல்லை. அந்த பிள்ளைகளுக்கு மனநோய மாட்டா அவவாக எடுத்து போட்டு பபா கடைச்சி பிள்ளை காது குத்த கொண்டு வருவாங்க. அது தூக்கி யாரு? வீடு அம்மா தூக்கி இல்ல, உம்மம்மா தான் தூக்கிட்டு வர. அவ வந்து அப்படி சும்மா அந்த நல்ல பொண்ணு, அந்த புது பொண்ணை போல நிப்பாவு. அந்த உம்மம்மா தான் அந்த பிள்ளையை கொண்டாந்து இருக்கிறேன். ஏன்னா அவ பார்க்கவே இல்லை நோவு, காது குத்தக்குள்ள பிள்ளை கத்துமே நோவு. அப்ப வேதனையை பார்க்கல, வேதனையை தாங்கல. பிறகு மாப்பிள்ளை ஏசினா எனக்கு அவரு வேணாம். என்ன வேதனை தாங்கி இல்லையே. வீட்டை உம்மா ஏசல்ல, வாப்பா ஏசல்ல, அடிக்கல, வலிங்கிறது சரியா, நோவு சரியா, சீசர் பண்ணி தான் பிள்ளையும் எடுத்து. லேபர் ரூமுக்குள்ள போய் ஒரு 4 மணி நேரம் இருந்து வந்தா வேதனை ஒரு ட்ரைனிங் வந்துரும் ஒரு ஆளுக்கு. என்ன லேபர் ரூம்ல போய் ஒரு பிள்ளையை நாம நார்மலா டெலிவரி பண்ணினோம்னா வாழ்க்கையில எல்லா வலியையும் தாங்கின ஒரு தாயா வருவாங்க. சரியானே? இப்ப அதுவும் இல்ல, கொஞ்சம் நோவு எனக்கு ஏலா வெட்டி எடுங்க சார், வெட்டி எடுங்க. ஒரு அரை மணி நேரம் தான் லேபர் ரூம்ல இருக்கிற, ஒரு பிஓஜி கையை பிடிக்கிற, டாக்டர் கையை பிடிக்கிற, பிடிச்சி முறுக்கி, சார் எனக்கு ஏலா, எனக்கு முக்க ஏலா, வெட்டி எடுங்க. இதுதான் இப்ப பிரச்சனை. சரியானே? இது எங்க கொண்டு போய் முடியும்னு தெரியாது. எல்லா இளம் ஆக்களையும் வந்து நோயாளியாக்கி இளம் சந்ததி வந்து மரணிக்கிற நிலைக்கு போகுது. சரியானே? இப்ப உலகத்துல ஆய்வு, உலக சுகாதார நிறுவனத்தின் ஆய்வின்படி 2040ல நாலுல ஒருத்தர் முதியவர்கள் ஆகுறாங்க. 60க்கு மேற்பட்ட ஆக்கள், 60 வயதுக்கு மேற்பட்ட ஆக்கள் எண்ணிக்கை கூட போகுது, முதியவர்கள் எண்ணிக்கை கூட போகுதாம். என்ன இள வயதாக்கெல்லாம் மரணிக்காங்க. சரியா? அந்த முதியவர்கள் ஆரோக்கியமா, இப்ப நீங்க நார்மலா பாருங்க, முதியவர்கள் என்ன செய்றாங்க? ஆரோக்கியமான உணவை சாப்பிடுறாங்க. என்ன வீட்டை ஆக்குற இலக்கறியை சாப்பிடுறது, பயத்தங்காய் சுண்டல் சாப்பிடுறது, அதுகளை சாப்பிடுற யாரு? சின்ன மீனை சாப்பிடுறது யாரு? வீட்டுல வயதானாக்கள். இளம் பிள்ளைகள் எதை திங்குது? தனி நோயை திங்குது. என்ன ஃபாஸ்ட் ஃபுட்டை திங்குது. என்ன பதப்படுத்தப்பட்ட உணவுகள் எல்லாம், செயற்கையான குளிர்பானங்கள், அந்த பிஸ்கெட் ஐட்டங்கள், மிக்சர் ஐட்டங்கள், என்ன நொறுக்கு தீ, அவ்வளவும் தனி நோய் தானே.
சீனி, பிரஷர், கொலஸ்ட்ரால் அது தானுங்க அதிகமா. அதை வெட்டுற உணவுகளை, ஆரோக்கியமான உணவை வயசான ஆட்கள் சாப்பிட்றாங்க. அப்ப இது வந்து கடும் டேஞ்சர்ல போய் முடியும். தயவு செய்து இப்ப இந்த இடத்துல பெருமளவுக்கு வயதான ஆட்கள் இருக்கீங்க, உங்களோட பிள்ளைகளுக்கு கொஞ்சம் நீங்க பழக்குங்க, வேலையை கொடுங்க. அவன் காலையில எழும்பணும், 4 மணிக்கு சுப எழும்பட்டும், ஏர்லியா தூங்க வைங்க. இப்ப இது அடுத்த பிரச்சனைடா, நான் அவங்க எல்லாரும் எத்தனை மணி தூங்குறாங்க? 1 மணி, 1.5 மணி. இந்த போனை பார்த்துட்டு இருந்து, சரியானே, எல்லாம் கதைச்சிட்டு இருந்து இரவு சாப்பாடு சாப்பிட்றாங்க 10 மணிக்கு. அப்போ 1 மணிக்கு தூங்குறாங்க. தூங்கினா காலையில் எழும்பலாமா? எழும்ப இயலாது. உண்மையா இரவு சாப்பாடு சாப்பிடணும் மகரியோட 6:30 7 மணிக்கு இரவு சாப்பாடு சாப்பிடணும். சாப்பிட்டா 10 மணியோட சமிபாடு முடிஞ்சிடும். உங்களுக்கு கேஸ்ட்ரிக் வராது. இது பிந்தி சாப்பாடு போட்டு தூங்குறதால எல்லாருக்கும் கேஸ்ட்ரிக், நெஞ்செரிவு. ஆகவே தயவு செய்து அவங்கள ஏர்லியா தூங்க வச்சு அவங்கள ஏர்லியா எழும்பணும். நாம ஹெல்ப் பண்ணலாம், சரியா? நாம ஹெல்ப் பண்ணுங்க. அதாவது நாம வந்து இப்ப வந்து என்னன்னு சொல்ற பொஸ் மாதிரி. இப்ப ஒரு மேசன் எடுங்க. ஆரம்பத்துல அந்த மேசன் வந்து அவராக எல்லா வேலையும் செய்வார். ஒரு அவர் 4 ஆளை வச்சு அவர் பொஸ் போய் ரவுண்ட் ரவுண்ட் அடிச்சிட்டு அந்த ஐடியாவை கொடுப்பார், இதை செய்யுங்க, அப்படி செய்யுங்க, அப்படி. அப்படி நாம கிச்சனுக்குள்ள உங்களுக்கு பென்ஷன் இல்லையே. இந்த பெண்களுக்கு வந்து வயசான அம்மாமாருக்கு பென்ஷன் இல்லை. என்ன, மகளை வளர்த்து, மகளை பிள்ளைய வளர்த்து கிச்சன்ல இருந்தப்ப உங்களுக்கு ஓய்வு இல்லையா? குசினில இருந்து ஓய்வு இல்லையா? இல்ல, நான் தயவு செய்து எதிர்காலத்துல அவங்களுக்கு கஷ்டம் வரும். இப்ப நம்மளுக்கு ஏதாவது நாம திடீர்னு அப்பல நம்மளுக்கு ஒரு மரணம் ஏற்பட்டா அவங்க கடும் கஷ்டப்படுவாங்க. அதை ஹேண்டில் பண்ணியே இல்ல. கிட்டத்துல ஒரு தாய் வந்து எங்க ஹாஸ்பிட்டல்ல மரணிக்காங்க, 72 வயசு. சரியானே, மகள் டீச்சர், ஹஸ்பண்ட் வந்து லோயர். அவங்களுக்கு கடும் கவலை என்னன்னு சொல்லிச்சுன்னா, அந்த பிள்ளைகள் ரெண்டையும் பார்க்குற அந்த தாய் தான். அவங்க வேலைக்கு போனா அந்த தாய் தான் அந்த பிள்ளை ரெண்டையும் பார்க்குறது. அவங்க போய் வருமாறு கடும் கவலைன்னா ஏலா அப்படி அதை கழிச்சிட்டு கொள்ள விளங்கிச்சு. இப்போ பாருங்க, அப்படி இருக்கப்படா நாம நம்மட அதுக்கு ட்ரெயின் ஆகல, நம்ம ட்ரெயின் ஆகல. என்ன, நாம எல்லாம் ரெடி பண்ணி ஒரு சர்வெண்டை வச்சு வேலைக்கு போய் நம்மளோட தாய்மாரை வந்து வேலைக்காரி மாதிரி அப்படி நம்ம பாவிக்கப்படாது. இந்த மெசேஜ் வந்து இந்த இளம் பெண்களுக்கு போய் சேரணும். தாய்மார் வந்து அவங்கள கண்ணியமா வச்சுக்கணும். இப்ப சிங்கள ஏரியாக்களை தாய்மாரை எப்படி வச்சுக்காங்க தெரியுமா? எனக்கு தெரியும். டை அடிச்சு, கியூடெக்ஸ் அடிச்சு, அந்த ஹான்சி போட்டு ஆடுற ஹதிர ஆடி ஆடி டிவியும் பார்த்துட்டு இருக்கும் வயசான ஆச்சி மாதிரிலாம். மக்கள் தான் வேலை, மகனும் மகளும் வேலைக்கு போற, விடிய எழும்பி அம்மாக்கு சாப்பாடு, பிள்ளைக்குரிய சமையல் எல்லாம் செஞ்சு எல்லாம் வச்சு போட்டு அவ எப்படி வச்சுக்கன்னு சொல்லி அந்த வெறும்பறையில பிள்ளைய பார்த்துட்டு அவ்வளவுதான். அவருக்கு ஒரு வேலையும் கிடையாது. இப்ப நம்ம தாய்மாருக்கு பிள்ளையும் பார்க்கணும், சாப்பாடு சமைச்சு வைக்கணும், மகள் வாரத்துக்கு இடையில எல்லாம் செய்யணும். ஆகவே தயவு செய்து இது வந்து அவ்வளவு ஆரோக்கியமா படல, கடும் ஒரு சிக்கல்ல போய் முடியும். ஒரு இழப்பு வரக்குள்ள அவங்க வந்து கடும் ஒரு கஷ்டத்துக்குள்ளாகுவாங்க. வலி வேதனையில தாங்கி இல்லை, கஷ்டத்தை தாங்கி இல்லை. அப்ப அதால வாழ்க்கையில கூட வந்து பிரச்சனைகள். இப்ப நம்ம இந்த காதிக்கோடு அதுகளில் போனோம்னு சொன்னா அதிகமா அந்த டிவோர்ஸ்கள் கூட நடக்குது. காரணம் என்ன, நாம சின்ன சின்ன பிரச்சனை அறவே கணக்கெடுக்க இல்லாத பிரச்சனைக்கு ஹஸ்பண்டை வேணாங்க. இப்ப மாப்பிள்ளைய வேணாங்கிறது இல்லை, இப்ப மாப்பிள்ளை வேணான்னு சொல்லி விடுறது இல்லை. பெருகி காதிக்கோடு இருக்கிறதெல்லாம் பொம்பளை சொல்றா மாப்பிள்ளை வேணாம் இதான் சொல்றா. அந்த கேஸ் தான் கூட. சரியா? அப்ப அப்படி நிலைக்கு போகுதுன்னு சொல்லிச்சுன்னா இவங்க அந்த டொலரன்ஸ் காண, அந்த தாங்கும் தன்மை, இந்த வலி வேதனை கவலை, இந்த பெயினை தாங்குற சக்தி அவங்களுக்கு சின்ன வயசுல இருந்து உருவாகல, உருவாக்கப்படலை. ஆகவே அவங்க எல்லாத்தையும் தாங்கி பழகி எல்லாம் செஞ்சாதான் அவங்க வந்து லைஃப்லயும் வந்து நின்று பிடிப்பாங்க கஷ்டத்துக்கு. என்ன அப்ப இப்ப நம்ம கையில நெருப்பு சுடணும், தண்ணி ஊத்து, கொதி தண்ணி ஊத்துண்டு கொக்களிக்கணும், மருந்து கட்டணும், எல்லாம் நடக்கணும்.
கத்தி வெட்டணும், என்ன நம்ம வெட்டும் பிள்ளைக்கு வெட்டிட போதும்னு சொல்லி நாம வளர்க்கப்புறா வெட்டணும், எல்லாம் மருந்து கட்டணும், தையல் போடணும், எல்லாம் நடக்கணும். அப்பதான் அவங்க இந்த லைஃப்ல வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஆக்களா நின்று பிடிப்பாங்க. இதை கேட்டு இப்ப நீங்க இதை வந்து பிள்ளைகளை வந்து நான் சொன்ன மாதிரி ட்ரெயின் பண்ணுங்க. ட்ரெயின் பண்ணீங்கன்னு சொல்லிச்சுன்னா எதிர்காலத்துல வந்து அவங்க ஆரோக்கியமா இருப்பாங்க. இல்லைன்னு சொல்லிச்சுன்னா நாமே எல்லாம் அவங்களுக்கு மருந்து எடுத்து கொடுக்குற, அவங்கள பாக்குற நிலைக்கு தான் வந்து சேரும் ஒழிய அவங்க நம்மளை பாக்குற நிலைக்கு போகாது. இதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.